அமுதா தூங்க போனாள். அவளுக்கு தூக்கம் வரவில்லை. மனதில் அமுதன் நினைவாகவே இருந்தது. அமுதனை மனதில் நினைத்து கொண்டு அப்படியே அமுதா தூங்கிவிட்டாள். அங்கே மருத்துவமனையில் நர்ஸ் ஓடி வந்து உங்கள் பொண்ணை இப்போ போய் பார்க்கலாம் என்று சொன்னதும் பாக்கியமும் பார்த்திபனும் ஓடி சென்று மகியை பார்த்தனர். மகி தன் அப்பா அம்மாவை பார்த்ததும் கண் கலங்கி அண்ணன் எங்கே, அண்ணன் எங்கே, எப்படி இருக்கிறான் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே போனாள். அண்ணனுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நன்றாக இருக்கிறான், நீ கவலைப்படாதே என்று மகியை தேற்றினர். மகி உடனே அண்ணனை பார்க்க வேண்டும், அழைத்து செல்லுங்கள் என்று அழுதாள். அண்ணனை இப்போது பார்க்க முடியாது, அவனை தொந்தரவு பண்ண வேண்டாம் என்று டாக்டர் சொல்லி இருக்கியாங்க என்று சொல்லி மகியை சமாதானப்படுத்தினர். அமுதனுக்கு ஆபரேஷன் செய்ய ஏற்பாடு நடந்து கொண்டே இருந்தது. வெளியில் பார்த்திபனும் பாக்கியமும் ஏதோ பித்து பிடித்தவர்கள் போலவே நின்று கொண்டு இருந்தனர். ஒரு அரை மணி நேரத்திற்கு பிறகு நர்ஸ் வந்து அமுதனுக்கு ஆபரேஷன் நல்லபடியாய் முடிந்தது, டாக்டர் சொன்ன பிறகு நீங்கள் அவரை போய் பார்க்கலாம் என்று கூறினாள். அப்போதுதான் பாக்கியமும் பார்த்திபனும் நார்மல் நிலைக்கு வந்தனர். சிறிது நேரம் கழித்து அமுதனை பாக்கியமும் பார்த்திபனும் போய் பார்த்தனர். அமுதன் சுயநினைவு இன்றி கிடந்தான். அமுதனுக்கு சுயநினைவு வர இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஆகலாம். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எப்போது வேணும் என்றாலும் சுயநினைவு வரலாம் என்று டாக்டர் சொல்லி இருந்தார். மறுநாள் விடிந்தது. அமுதனுக்கு இன்னும் சுயநினைவு வரவில்லை. மகி எப்போதும் அண்ணனிடம் ஒரு முறை அழைத்து செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். அமுதா காலை எழுந்ததுமே மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல தன் தந்தையிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாள். உடனே மல்லிகா ஏதோ ஒரு பையனுக்காக இவள் மனம் இப்படி பாடுபடுகிறது என்று அதட்டி கொண்டு இருந்தாள். மாணிக்கம் மல்லிகாவை எப்படியோ சமாதானப்படுத்தி மருத்துவமனைக்கு செல்ல சரி என்று சம்மதித்தாள். நானும் உங்களுடனே வருகிறேன் என்று மல்லிகாவும் செல்ல தயாரானாள். அமுதா மாதவனுடன் மல்லிகாவும் கவிதாவும் மருத்துவமனைக்கு காரில் புறப்பட்டு சென்ற அமுதா மருத்துவமனைக்கு சென்றதும் பார்த்திபனும் பாக்கியமும் அவளை வாமா என்று கூறினர். உடனே மகி இருக்கும் இடத்தில் அமுதாவை அழைத்து சென்றனர். மகி யார் என்று குழம்பினாள்.
உடனே பாக்கியம், இவள் அமுதா, உன்னையும் அண்ணனையும் மருத்துவமனையில் சேர்த்தது இந்த பொண்ணுதான். இப்போது அமுதன் உடம்பில் ஓடுற ரத்தம் இவளுடைய ரத்தம்தான் என்று மகியிடம் நடந்த அனைத்தையும் பாக்கியம் கூறினாள். மகி உடனே அமுதாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டாள். உடனே பார்த்திபன் மல்லிகா மாதவனை பார்த்து, நீங்கள் உங்கள் பொண்ணை நன்றாக வளர்த்து வைத்து இருக்கிறீர்கள். உங்கள் மகள் செய்த நன்மைக்கு நான் என்ன கைமாறு பண்ண போறேன் என்று பார்த்திபன் தேம்பி தேம்பி அழுதார். என் பொண்ணு பண்ணுனது ஒரு மனிதாபிமானம்தான், அதை விடுங்கள் என்று சொல்லிவிட்டு மாதவன் பார்த்திபனுக்கு ஆறுதல் கூறினார். உங்கள் பையனுக்கு ஆபரேஷன் நல்லபடியாய் முடிந்ததா என்று அமுதா கேட்டாள். ஆமா என்று பாக்கியம் தலை அசைத்தாள். உடனே அமுதனை பார்க்க அனைவரும் புறப்பட்டு சென்றனர். அமுதன் சுயநினைவு இன்றி கிடந்தான். கொஞ்ச நேரம் காத்து இருந்தார்கள். அமுதனுக்கு சுயநினைவு இன்னும் வரவில்லை. உடனே மல்லிகா பாக்கியத்திடம், உங்கள் பையன் வெகு விரைவில் பழைய நிலைக்கு வருவான், மனதை தைரியமாக வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு மருத்துவமனையை விட்டு வெளியே வந்து காரில் ஏறினர். அமுதாவின் முகம் எதையோ தொலைத்தது போலவே இருந்தது. உடனே மல்லிகா அமுதாவை பார்த்து, இனி ஒரு முறை அந்த பையனை பார்க்கணும் என்று நீ சொல்லக்கூடாது என்று கோபத்துடன் கூறினார். அதற்கு அமுதா சரி என்று தலை அசைத்தாள். ஆனால் அமுதா மனம் முழுதும் அமுத நினைவு மட்டுமே இருந்தது. இங்கே பார்த்திபனும் பாக்கியமும் தனது பையன் எப்போது கண்முழிப்பான் என்று ஆவலுடன் அழுது கொண்டே இருந்தனர். அப்போது ஒரு நர்ஸ் ஓடி வந்து, உங்கள் பையன் கண்முழித்து விட்டான், அவனை போய் பாருங்கள் என்று கூறினாள். உடனே பாக்கியமும் பார்த்திபனும் ஓடி சென்று அமுதனை போய் பார்த்தனர். அமுதன் அவர்களை பார்த்ததும், அம்மா அப்பா மகி எங்கே, நான் அவளை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று அழுதான். மகிக்கு ஒன்றுமில்லை, அவள் நன்றாகத்தான் இருக்கிறாள் என்று கூறினார். இருந்தாலும் அமுதன் மனம் சமாதானப்படவில்லை. உடனே மகியை அழைத்து கொண்டு அமுதனிடம் வந்தனர். அமுதனும் மகியும் நேரில் பார்த்த பிறகுதான் இருவரும் சமாதானம் ஆகினர். உடனே அமுதன், என்னை ஹாஸ்பிட்டலில் யார் கொண்டு சேர்த்தது என்று கேட்டான். உடனே பாக்கியம் ஒரு பெண் என்று சொல்லிவிட்டு நடந்தது அனைத்தையும் கூறினாள். உடனே அமுதன், என் உயிரை காப்பாற்றிய அந்த பொண்ணை நான் நேரில் பார்த்து நன்றி சொல்ல முடியவில்லையே என்று புலம்பினான். உடனே பார்த்திபன், உனக்கு உடல்நிலை சரியான பிறகு நாம் அந்த பொண்ணை நேரில் சந்தித்து நன்றி சொல்லலாம் என்று கூறினார். அமுதனும் சரி என்று சொல்லும்போது நர்ஸ் அவர்களை வெளியே இருங்கள், டாக்டர் வருகிறார் என்று வெளியே போக சொன்னாள். இப்படி ஒரு பதினைந்து நாட்கள் கழித்து மருத்துவமனையில் இருந்து அமுதன் வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டான்.